நீ வர லேட் ஆச்சுல, அம்மாவும் நானும் கூட்டி போய் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துட்டோம்.
சரியான சத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க வரலையே அப்ப.
தம்பி வண்டி ஓட்டுறானா? எங்க என்ன வண்டி ஓட்டுறேன்? ஓ, சேர் வண்டி ஓட்டுறாரா? சேர் வண்டி ஓட்டுறேன். ஆக்சுவலாக இப்போ எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டி கோயில்ல இருக்கோம்.
யாரு? ஏய் கேசவா,
இன்னைக்கு வந்து கிடா, 2 கிடா வெட்டுறாங்க.
என்ன பண்ற?
என்னுடைய மாமா வெட்டுறாங்க. பின்னாடி ஒரு ஆள் இருக்காரு பாருங்க.
சரி சரி.
ஐயோ, ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்காரு. அவனுக்கு தான் வந்து இன்னைக்கு முடி வேற இறக்கிருக்காங்க, முடி இறக்கிருக்காங்க.
ஆமா, நெக்ஸ்ட் மந்த் வருவேன் நினைக்கிறேன், அடுத்த மாசம். ஆமா, அது பாப்பா ரொம்ப கிளம்பி போயிருக்கா.
ஹாய் சொல்லு. ஹாய், உங்க பேர் என்ன?
அப்படி தூக்குறேன், அப்படி விசுக்கு காத்து மாதிரி இருக்கு.
ஹர்ஷன். ஹர்ஷன். ஹர்ஷனுக்கு தான் வந்து இன்னைக்கு முடி இறக்கிருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்ன, எத்தனை ஆடுங்க நம்ம வீட்டுல?
என்னன்னு தெரியல, எதுக்கு அப்படி ரொம்ப கிளம்பி போயிருக்கு.
2 ஆடா? ஸோ எல்லாத்தையும் வர கூப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடு.
அது எப்படி சின்ன பிள்ளைல சாப்பிட்டியாடா?
வாங்கன்னு சொல்லு. எல்லாரும் வாங்க,
சாப்பிட்டாச்சாடா?
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. My sister, my sweet sister, hi. சாப்பிடுங்க, ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. சாப்பிட்டேன்.
பாண்டி கோயிலுக்கு வந்துட்டோம்னாவே சுற்றி கிடா வெட்டு தாங்க. ஏன்னா நிறையா பேர் நேர்ந்திருப்பாங்க, அது எல்லாமே நடந்துடும். நடந்தனால எல்லாருமே அவங்க நேர்த்தி கடனை வந்து செலுத்துவாங்க. நம்மளும் இப்போ பாண்டி முனீஸ்வரருக்கு பொங்கலை வச்சுட்டு கிடா வெட்ட போகிறோம்.
என்ன வேணும்? ஆட்டோ கிட்ட போகணுமா? என்ன, எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற? அங்க என்ன, அங்க என்ன இது? ஆட்டோட்ட போகணுமா? அது ஆட்டோ இல்லடா தம்பி, அப்புறமாக்கி நம்ம ஆட்டோக்கு போலாம்.
நான் பின்னாடி போய்
ஆட்டோல போகணுமா? அம்மா ஆட்டோ.
ஆட்டோ எடுத்து போயிடும்டா.
சரி, அப்புறம் போலாம் ஆட்டோல.
பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் தான் பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு நம்பப்படுது. கரூர்லேருந்து ஒரு தம்பதி இந்த இடத்துக்கு வராங்க. இரவு நேரமானனால இந்த கோயில் கிட்ட தான், இப்போ வந்து இது கோயிலாக இருக்குது, அப்போ ஒரு காடாக இருக்குது. இந்த கோயில் கிட்ட தான் என்ன பண்ணியிருக்காங்க, தூங்கியிருக்காங்க. அப்போ கனவுல ஒரு முனிவர் வந்து, நீங்கள் தங்கியிருக்கிற இதே இடத்துல 8 அடி உயரத்தில் தவக்கோலத்தில் நான் சிலையாக இருக்கிறேன், அதை எடுத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் தீர்ப்பேன், உங்களை நான் உயர்ந்த இடத்துல வைப்பேன் அப்படின்ட்டு அந்த முனிவர் சொல்லியிருக்கிறாரு. கண் முழிச்சு பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த என்ன பண்ணியிருக்கிறாங்க, தோண்டி இருக்கிறாங்க. தோண்டும் போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி 8 அடி உயரத்தில் ஒரு சிலை இருந்திருக்கு. அதை எடுத்து வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பாண்டி கோயிலில் பார்த்தீங்கன்னா எப்பவும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எப்பவும் கெடா வெட்டு, எப்பயும் பொங்கல், எப்பயும் விசேஷம்தான். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அந்த இடத்துல நகரவே முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இந்த இடத்துல தான் சுருட்டு வச்சு சாமி கும்பிட்டாங்க. சுருட்டு வந்து கடவுளுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி இங்கே ஆண்களும் சரி பெண்களும் சரி சுருட்டை வச்சு சாமி கும்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சுருட்டை வந்து இவங்களும் கொஞ்சம் நேரம் அதை புகைக்கிறாங்க. அப்படி பண்ணணுமா, அது நமக்கு தெரியாது, அப்படி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் நம்மளும் இந்த மாதிரி பண்ணிட்டு வச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. முதல் தடவை நான் பார்க்குறேன் எப்படிலாம் வந்து சமைக்கிறாங்க, எந்த இடத்துல சமைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆட்டு தலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நிறையா அங்கே கிடந்துச்சு. அதெல்லாம் வந்து நான் முதல் தடவை பார்க்குறேன் இந்த கோயிலில். ஸோ இந்த தரிசனம் வந்து ரொம்ப வந்து எனக்கு சந்தோஷம். எல்லாருக்குமே நன்றி.